நான் வரும்போது அண்ணங்கிட்ட தகவல் வந்தது இங்கே ஊத்தங்கரையில் கனமழை பெய்யுது அங்கே மக்கள்லாம் தவித்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு பேசிட்டு வந்தோம் அவர்கிட்ட பேசிட்டு வரும்போது அண்ணா கூட்டம் இருக்குமா இருக்காதா ஏன்னா மழை வேற பெய்யுது நேரம் வேற ஆகிவிட்டது அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்தேன் இங்கே வந்து பாக்கிட்ட பொழுதுதான் விடா மழை பெய்தாலும் அண்ணா தீவுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று மக்களை பார்க்கும் பொழுது எல்லையற்ற மகிழ்ச்சி ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அரசியல் தலைவர்களுக்கு மக்களுடைய ஆரவாரம் எழுச்சி தான் அதற்கு டானிக்கு மாறி உடம்புக்கு டானி கொடுத்தா எப்படி வலுமோ வலுமை பெறுமோ அது ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு மக்களுடைய செல்வாக்கு தான் அடித்தளம் ஆரவார எழுச்சி தான் அதுக்கு அடித்தளம் சட்டமன்ற தொகுதி வாழ் மக்கள் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை இங்கே நிரூபித்து காட்டுக் கொண்டிருக்கிறேன் எனக்கு முன்னாலே அவர்களுக்கு குறிப்பிட்டதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி தொடர் வெற்றியை கொடுத்த ஒரு சட்டமன்ற தொகுதி எந்த சூழ்நிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரிக்கு இதே கிடையாது உங்களுடைய மாபெரும் ஆதரவால் தொடர் வெற்றியை கொடுத்து கொண்டு மக்கள் இங்கே குழும்பி இருக்கின்றீர்கள் அதை அப்படிப்பட்ட மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் நிறைய திட்டங்கள் இந்த பகுதி ஒரு பின்தங்கிய பகுதி இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி வேளாண் தொழிலாளிகள் நிறைந்த பகுதி ஆகவே இந்த தொழில் ஒரு கடுமையான தொழில் ஏனென்றால் நானும் ஒரு விவசாயி இன்றைக்கு நான் விவசாயம் இந்த கை மண்வெட்டி பிடித்த கை ஏர் பிடித்த கை நான் ஏதோ தபாசுக்கு சொல்ல நினைக்காதீங்க என் ஊர்ல போய் கேட்டு பாருங்க எடப்பாடி பழனிசாமி எப்படி தோட்டத்தில் பணிபுரிவார் எப்படி வேலை செய்வார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் ஸ்டாலின போல கரும்பு காட்டில் காங்கிரஸ் ஓட்டு போட்டு விவசாயி இல்ல உண்மையான கரும்பு சாகுபடி செய்து அதன் மூலமாக என்னுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்திய பழனிசாமி உங்கள் முன் பாக்கியத்தை ஸ்டாலின் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி நம்முடைய பொன்மணச்சம்மல் புரட்சி தலைவரை போலையும் அம்மாவை போல சவுண்டு கொடுத்து ஸ்டாலின் அவர்களே பேசுகின்ற பொழுதே உங்களுக்கு அச்சம் ஏற்பட்டு விட்டது எடுத்துட்டு மைக்கில் தான் பேசுறேன் வேற ஒண்ணு சவுண்டு கொடுத்து பேசல எல்லா மக்களுக்கும் நான் பேசுகின்றது போய் சேர வேணும் அதுக்காக பேசுறேன் இன்னைக்கு முதலமைச்சருக்கு எதுவுமே கிடைக்கல அதிமுக ஆட்சியில ஒரு சிறந்த ஆட்சி கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எந்த குற்றங்குறையும் கண்டுபிடிக்க முடியல அதனால ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாரு எடப்பாடி பழனிசாமி சவுண்டு கொடுத்து போறாரு பஸ்ல போய் அங்க வந்து தேவையில்லாத கருத்துக்களை சொல்லிட்டு நீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க எந்த ஒரு கூட்டத்திலையும் தவறா பேசுறது கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சொல்றோம் திமுக ஆட்சியில் இருக்கின்ற அவலங்களை எடுத்து சொல்றோம் இதுதான் பிரதான எதிர்கட்சியுடைய அது கூட தாங்கி கொள்ள முடியாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடைய ஐம்பது மாத ஆட்சி காலத்தில் இந்த மக்களுக்கு என்ன செய்தீர்கள் இந்த விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு உங்களுடைய ஆட்சியில் என்ன நன்மை கிடைத்தது கிடைச்சிதா நான் ஏற்கனவே பலமுறை சவால் விட்டுட்டேன் ஊத்தங்குரி ஊத்தங்கரியில் இருக்கின்ற மக்கள் முன் இந்த கோரிக்கை நான் வைக்கிறேன் திரு ஸ்டாலின் திரு ஸ்டாலியில் அவர்களே நிராவிட முன்னேற்றங்கள ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை நீங்க மேடை போட்டு பேசுங்க அதே மேடைக்கு நான் வர்றேன் அனைத்தீந்திய அண்ணா திராவிட கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட பணிகள் நாங்க பேசுறோம் மக்கள் தீர்ப்பு சவால் விட்டாச்சு எந்த வித வரல கொடுக்க இந்தியா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்கள் விரோத ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதை அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணம் ஆக மக்களுடைய எண்ணம் கருத்தாக வந்துவிட்டது திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எதை பேசினாலும் மக்களிடத்தில் எடுபடாது ஏனென்றால் நாலாண்டு காலம் பொய்ய திருப்பி திருப்பி பேசி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் கிராமத்தில் சொல்லுவாங்க பொய்ய மாதிரி பேசினா மெய்ய திரு திரு முடிக்குமா பொய்ய பெருந்தர் மாதிரி பொய்ய பொருந்தர் மாதிரி பேசுனா உண்மை உண்மை பொது உண்மை உண்மை திரு திருந்து முடிக்குமா அப்படி திருப்பி திருப்பி பொய்ய பேசி நிஜமாக்க பார்க்கிறார் இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய ஆட்சிக்கும் அண்ணா திமுக ஆட்சிக்கு ஒப்பிட்டு பாருங்க இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முந்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அது எப்படி செயல்பட்டது ரெண்டாயிரத்துக்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த ஆட்சியில் என்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்ன நன்மைகள் மக்கள் பெற்றார் என்று பிரித்து பாருங்கள் நீங்கள் இடப்பாட்டு பாருங்க எது சரி என்று உங்களுக்கு படுதோ அதை தீர்ப்பளிங்க திமுக மாதிரி பொய் பேசலாம் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருகின்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் தலைவர்களுக்கு வாரிசு இல்ல அப்படிப்பட்ட உருவாக்கிய கட்சி அப்படிப்பட்ட உருவாக்கிய தலைவர் உருவாக்கிய கட்சி இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி எங்களுடைய தலைவருக்கு வாரிசு இல்ல

உயர்ந்த இடத்திற்கு வர முடியும் சாதாரண தொண்டன் சாதாரண கிளை செயலாளர் கூட இந்த கட்சிக்கு பொது செயலாளராக வர முடியும் நான் அண்ணா திமுக திமுக வர முடியுமா அதே போல சாதாரண கிளை செயலாளர் சாதாரண தொண்டன் இந்த கட்சிக்கு பாடுபட்டு மக்கள் சேவை செஞ்சா கட்சிக்கு விசுவாசமா இருந்தா எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் மந்திரி ஆகலாம் முதலமைச்சரே ஆகலாம் அண்ணா திமுக இல்லைன்னா நான் கிராமத்தில் பிறந்த விவசாயி ஆக முடியுமா இந்த விவசாயி முதலமைச்சர் ஆன பிறகு பட்டப்பாடு கொஞ்ச நஞ்சம் இல்ல இந்த ஸ்டாலினால நாங்க பட்ட துன்பங்கள் ஏறாலும் எவ்வளவு பிரச்சனையை நாங்க சந்தித்தோம் என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் பத்திரிகையிலே ஊடகத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும் நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் மேதக ஆளுநர் அவர்கள் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை தலைவருக்கு உத்தரவு போட்டு விட்டார் தலைவர் என்னிடத்திலே விரைவாக சட்டமன்றம் கூட்டப்படும் அப்பொழுது நீங்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக் அந்த சட்டமன்றம் கூடியது பெரும்பான்மை நிரூபிக்கின்ற நேரத்தில் என் டேபிள் ஏறி நாற்காலியிலிருந்து அவரை கீழே பிடிச்சி இழுத்து விட்டுட்டு திமுக எம்எல்ஏ போய் அந்த நாற்காலியில அமர்றார் அந்த இருக்கையில அமர்றார் ஒரு சட்டமேற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ரவுடிகள் மாறி அராஜகம் செய்த கட்சி திமுக கட்சி பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு விட்டது பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு விட்டது வீதியில் வந்தார் திரு ஸ்டாலின் அவர்களே அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அப்பொழுது கடந்த காலத்திலே சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது சட்டை கிழத்திட்டு தான் வெளியில போனீங்க இது நடக்கும் நடக்குமா இன்றைக்கு இன்னொருத்தர் பேசுறார் திரு ஆர் எஸ் பாரதியின் பேசுறார் நேற்றைய தினம் முன்ன நேற்றைய தினம் தான் பேசுறாரு நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி மீது ஆயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் இருக்குது தூசி தட்டு எடுக்கணும் உன்னால தட்ட முடியலாம் சொல்லு நான் தட்டி எடுத்து கொடுக்குறேன் இதே ஆர் எஸ் பாரதி நான் முதலமைச்சர் இருந்த பொழுது நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் செய்தாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது அப்பொழுது இதே ஆர் எஸ் பாரதி நான் போட்ட வழக்கை திரும்ப பெறன்னு சொன்னவர் தான் இவர் நான் நான் திரும்ப பெற மாட்டேன் வழக்க நடத்துறன்னு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி நிரபராதின்னு முன்னாடி நிக்கிறேன் திமுக மந்திரிகள் அப்படியா இருக்கிறாங்க நேற்றைய தினம் கூட ரெண்டு மந்திரி வாய்தா வாங்கியிருக்கிறாங்க இன்னொரு மந்திரி பதவியே போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் இன்றைய தினம் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் நினைக்கிறேன் நேற்றைய தினம் கடு கண்டனத்துக்கு ஆளாயிருக்கிறார் இது எதற்காக சொல்லினேன் சொன்னால் ஸ்டாலின் அவர்களே எந்த மிரட்டல் உரட்டல் எதற்குமே திமுக கட்சிக்கார அஞ்சு இது கிடையாது தொண்டன் முதல் நிர்வாகி வரை எவரை அசித்து பார்க்க முடியாது அண்ணா திமுக கட்சி ஒரு வலுமையான கட்சி எங்களிடத்திலே மடியிலே கனமில்லை வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே அது மட்டுமல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொஞ்சமா தூண்டு தூண்டி விட்டு நீதிமன்றத்துக்கு போய் போய் போச்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் ஆதரவோடு இன்றைக்கு தலை நிமிர்ந்து ராஜ நடை போடுகிறது எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் எங்க இயக்கத்தை உடைக்க முடித்து முயற்சி செய்தாலும் முடக்க முயற்சி செய்தாலும் மக்கள் துணையோடு கட்சி நிர்வாகிகள் துணையோடு தொண்டர் துணையோடு அதை ஆக்கின்ற சக்தி அண்ணா திமுக கட்சிக்கு இருக்கின்ற அதனால தானே இருபெரும் தலைவர்கள் மறைந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வலிமையுள்ள உள்ள கட்சியாக தமிழகத்தில் இருந்து அம்மா அம்மாவில் சட்டமன்றத்தில் தெரிவித்தார்கள் எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் சுமார் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி முப்பத்தி ஓரு ஆண்டு காலத்துல தான் ஏழைகள் ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி அனைத்து தர அனைத்து தரப்பு மக்களும் சமமாக ஏற்றம் பெற்ற அரசாங்கத்தில் தான் அதிமுக ஆட்சியிலே காணப்பட்டது வேற எந்த ஆட்சியிலும் கிடையாது இன்றைக்கு கிராமம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அடித்தளம் அமைக்க வேண்டும் அப்படி அடித்தளம் அமைத்த அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இன்றைக்கு கிராமத்தில் வாழுகின்ற மக்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் இந்த பகுதியில் இந்த தொகுதியில் கூட பால்டெக்னிக் கல்லூரி அப்பொழுது ஏற்படுத்தப்பட்டு நம்முடைய குழந்தைகள் நல்ல கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அது மட்டுமல்ல கிராமத்திலிருந்து நகர வேலை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அரசு பள்ளியில் படிக்கின்றார்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர் செல்வங்கள் நீட் தேர்வுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவர் கல்வி கிடைச்சது அதை நாங்கள் எண்ணி பார்த்து எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல நானும் அரசாங்க பள்ளியில் படித்தவேன் என் சிந்தனிலை உதித்தது இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமல்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பேர் இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து உள் தேர்வு செஞ்சு மருத்துவ கல்வி கிடைத்து கொண்டு கெண்டது அந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவனுக்கு ஒரு ரூபாய் கூட மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை அனைத்தும் அவளுக்கு இலவசமாக கொடுத்து இந்த ஏழை மாணவர்களை மருத்துவராக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு கூட நான் கிருஷ்ணகிரியிலிருந்து ஒசூர்லிருந்து கிருஷ்ணகிரிக்கு புறப்படுகின்ற பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களும் மாவட்ட செயலர்களும் அண்ணன் தம்பித்துறை அவர்களும் அங்கே ஒரு மாணவன் அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு ஆசி வாங்குறதுக்கு வந்தாரு அவர் ஆசி வழங்கிட்டு வந்திருக்கிறோம் அண்ணா திமுக கட்சி பொறுத்த ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி விவசாய தொழிலாளிக்காக தொடங்கப்பட்ட கட்சி இவர்களுடைய வாழ்க்கை ஏற்றப்பட வேண்டும் இவர்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க வேண்டும் அதனால் இந்த மக்கள் நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது செயல்பட்டது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அதே போல திராவிட கழக ஆட்சி அமைஞ்ச பிறகு கடந்த ஐம்பது மாத கால ஆட்சியில் விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு அரிசி விலை உயர்ந்து போச்சு பருப்பு விலை உயர்ந்து போச்சு எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு ஆனால் அதை பற்றியெல்லாம் முதலமைச்சருக்கு கவலை இல்லை குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும் அதுதான் அவருடைய எண்ணம் அதன் அடிப்படையில் இன்றைக்கு உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்கிறார் அதுதான் திமுக அரசனுடைய மிகப்பெரிய சாதனை வேற என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்காங்களா இந்த பகுதி விவசாயி நிறைந்த பகுதி இந்த விவசாயிகளுக்காக தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில ரெண்டு முறை பயிர்கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சு விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய பம்பு செட்டுக்கு மும்மனை மின்சாரத்தை கொடுத்த அண்ணா அதிமுக அரசு குடிமராமத்து திட்டத்தில் ஏறி குளம் அத்தனையும் தூர்வாரி அங்கே நிலத்தினை உயர்வதற்கு அடித்தளம் அமைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பயிர்கள் சேதமடைஞ்சா காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்திலே அந்த நிவாரணம் பெற உதவி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இப்படி ஏராளமான திட்டம் அதே போல

அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பளம் உயர்த்தப்படுறாங்க உயர்த்தினாங்களா இல்ல இந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி போய் ஐம்பது நாள் ஆகிட்டு இதுதான் திமுக சாதனை அதுல பணிபுரிந்த ஊழியருக்கு முழுமையா சம்பளம் கிடைக்கல இப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவையா நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் வங்கியில கடன் வாங்கி இருக்கிறாங்க கல்வி படிக்க படிப்பதற்காக அந்த கல்வி கடன் ரத்துன்னு திமுக தேர்தல் குறிப்பிட்டாங்க கல்விக்கூடம் ரத்து பண்ணாங்களா இல்ல இல்ல மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் நூறு ரூபா மானியம் கொடுக்கறாங்களா கொடுக்கறாங்களா இல்ல ரேஷன் கடையில் கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்கறாங்களா கொடுக்கறாங்களா பெட்ரோல் டீசல் எல்லாம் குறைக்கிறாங்களா குறிச்சாங்களா ஏன்னா விவசாயிகள் அதிகமா டீசலை பயன்படுத்துறாங்க குறைக்கலையில இப்படி ஏராளமான திட்டங்களை எல்லாம் சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி அதே போல இன்றைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி கொரோனா காலம் அந்த கொரோனா காலத்தில் மக்களுக்கு வேலை கிடையாது அந்த காலகட்டத்தில் மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் பன்னிரெண்டு மாதம் அரிசி சக்கரை என்ன கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அந்த காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டதுன கல்லூரி மூடப்பட்டு விட்டது கல்லூரிக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தணும் ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தணும் அவள் நல்லா தேர்ச்சி பெற்றுறாங்க கல்லூரியில் படித்த மாணவர்கள் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம் எல்லாரும் பாஸ் அதே போல ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் இந்தியாவிலேயே முதன்மையாக ஆட்சிக்கின்ற அரசு திமுக அரசா முதலமைச்சர் சூப்பர் முதலமைச்சர் ஸ்டாலின் எதுல கடன் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர் கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர் இந்த கடன்லாம் யார் கட்டுறது நீங்க தாங்க கட்டணும் நீங்க நாங்க எல்லாம் சேர்ந்து தான் கட்டணும் என்னவா ஸ்டாலின் கடன் வாங்குறாங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நம்ம நம்ம எல்லாம் கடன்காரன் ஆக்கிவிட்டார் இவருக்கு ஓட்டு போட்ட கொடுமை கடன் வாங்குவாரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்தில் கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் துன்பத்திலே ஆழ்த்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம் நல்லா எண்ணி பாருங்க எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல கட்சிகளாக ஆட்சி செய்திருக்குது முதல்ல காங்கிரஸ் அப்புறம் திமுக அப்புறம் அண்ணா திமுக திமுக மாறி மாறி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டுடைய கடை ரெண்டு லட்ச அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி எத்தனை எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக கொரோனா காலத்தில் நம்முடைய ஆட்சியில் வருமானமே கிடையாது கலாலில் வருமானம் கிடையாது பெட்ரோல் டீசல் வருமானம் கிடையாது ஜிஎஸ்டியில் வருமானம் கிடையாது ரோட் டாக்ஸ் கிடையாது பத்திரப்பதிவு கிடையாது இப்படி எதுவுமே வருமானம் இல்லாமல் இருந்த காலத்தில் கூட கடை அதிகரிக்கல கொரோனா காலத்தில் நாற்பதாயிரம் கோடி கொரோனாக்காக செலவழிச்சோம் அப்படி இல்லாமல் இருந்து கூட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடை இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனால் கடை மட்டும் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க இப்போ நாலு வருஷத்தில் நாலு லட்சத்தி பத்தெட்டாயிரம் இன்னும் ஒரு வருஷத்தில் ஒரு லட்சம்னா அஞ்சு லட்சத்தி பத்தெட்டாயிரம் கோடி கடனை வாங்கிருக்கிறீங்க என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க அண்ணாதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே வருஷத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சட்டக் கல்லூரி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நாலு பொறியியல் கல்லூரி ஐந்து வேளாண்மை கல்லூரி இப்படி நிறைய கல்லூரி கொடுத்து கூட கடன் அதிகம் ஆகலை எதுமே செய்யலை ஆனால் கடை மட்டும் அதிகமாகிட்டு இருக்குது என்ன செய்கிறாங்கன்னே இந்த அரசாங்கத்தில் தெரியல நானும் முதலமைச்சர் தான் வந்திருக்கிறேன் அதனால தான் இதை தெரிவிக்கிறேன் இந்த பகுதியில் கூட நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கொடுத்துக்குறேன் கொடுத்துக்கிறேன் நாற்பத்தெட்டு கோடி முன்னூற்றி நாற்பத்தெட்டு கோடியில் பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்துக்கிறோம் அதை கூட சரியா நிர்வாகம் செய்யல அதே போல விவசாயி உபதொழில் கால்நடை வளர்ப்பு அந்த கால்நடை செல்வங்கள் நன்றா இருக்கணும் அதுவும் மனிதர்களை போல வாய் பேச முடியாத ஜீவன் அந்த ஜீவன்களுக்கும் நல்ல வைத்திய வசதி செஞ்சு கொடுத்த அண்ணா திமுக ஆட்சி கால்நடை மருத்துவம் இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமான கால்நடை மருந்துகளை திறந்தது அண்ணா திமுக அதோட நம்முடைய விவசாயிகள் வளர்க்குற பசுக்கள்லாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் தான் கொடுக்கும் நம்முடைய விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் கொடுக்கின்ற பசுவை ஆராய்ச்சி நிலை மூலமாக உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் சொல்லி நம்முடைய சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இடையில் ஆயிரம் ஏக்கரில் ஆயிரத்தி ஐம்பது கோடியில் பிரம்மாண்டமான கால்டை பூங்கா உனக்கு கட்டின கட்டி முடிச்ச ஒரு பகுதி கட்டி முடித்து கால்டை மருத்துவக் கல்லூரி திறந்தாச்சு இந்த ஆராய்ச்சி நிலையம் தொண்ணூத்தி சதவீதம் முடிஞ்சு அஞ்சு சதவீதம் பணி எஞ்சி இருந்தது ஆட்சி மாற்றம் மூணு வருஷமாக அதை வேலையை செய்யாமல் போன வருஷம் கடுமையாக பேசிய நுழைவு செஞ்சு போன வருஷம் ரிப்பன் கண்டுபட்டு அப்படியே விட்டுட்டாங்க இந்த ஆராய்ச்சி நிலையம் துவக்கப்பட்டிருந்தா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காக விவசாய தொழிலாளிக்காக அந்த கால்நடை பூங்கா தொடங்கப்பட்டது அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக கலப்பின பசுகள் நம்முடைய மாநிலத்துக்கு தக்கவாறு சீதோச நிலைக்கு தக்கவாறு பசுகளை அந்த ஆராய்ச்சி நிலையம் மூலமாக உருவாக்கப்பட்டு விவசாயிகள் கொடுத்தா ஒரு பசு நாற்பது லிட்டர் பால் கறக்கும் நாற்பது லிட்டர் பால் இது ஏன்னா நான் அமெரிக்கா சென்றேன் முதலமைச்சர் அமெரிக்கா போகும்போது பஃபலோ கால் கால்நடை பண்ணைக்கு போய் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கொடுக்குது ஒரே பால் பண்ணையில் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு லிட்டர் அங்கே பாலில் அந்த பசு மூலமாக கறக்கு சேமிக்கிறாங்க அப்படி நம்முடைய விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை கொடுக்க வேண்டாம் இந்த கால்டை பூங்கா நம்ம ஆடு வளர்க்குறோம் ஒரு வருஷம் ஆடு வளர்ந்தால் இருபது கிலோ எடை கிடைக்கும் அதே கலப்பின ஆடுகளை தயார் பண்ணி நம்முடைய விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளி கொடுத்தா நாற்பது கிலோ ஆடு கிடைக்கும் நாற்பது கிலோ அந்த ஆட்டுடைய எடை கிடைக்கும் இப்படி இரட்டிப்பு வருமானம் விவசாயிகளுக்கு கொடுப்பதற்கு தான் இந்த திட்டத்தை தயார் பண்ணி இன்றைக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்காவை துவக்கணும் அது மட்டும் இல்லை விவசாயிகள் விவசாயி தொழிலாளிகளை அந்த கால்டை பூங்காவுக்கு அழைச்சிட்டு போய் அது எப்படி கால்நடைக்கு என்ன நோய் வருது அந்த நோய்க்கு என்ன சிகிச்சை அளிக்கணும் அந்த நோயுடைய அறிகுறி என்ன படமாக போட்டு காட்டுவதற்கு அற்புதமான இடமெல்லாம் தேர்வு செஞ்சு அதை ஆடிட்டோரியம் செஞ்சு எல்லாம் வச்சு எல்லாம் நாசமாக கூச்சு நாச்சு வந்து எல்லாம் விட்டுட்டாங்க கிடப்பில் போட்டாங்க அது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஏன்னா நான் முழுக்க முழுக்க விவசாயம் இருக்க இந்த ஒவ்வொன்றையும் விவசாயிகளுக்காக பார்த்து பார்த்து செயல்பட்டு அதே போல நதியின் குறிக்க தடுப்பின நதியின் குறிக்க தடுப்பின ஓடையின் குறிக்க தடுப்பின எங்கெங்கெல்லாம் கட்ட முடியுமோ அங்கெல்லாம் எங்களை நீர் மேலாண்மை கொண்டு கட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத்தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து அதிமுக வேட்பாளர் என்ன இரட்டல சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யணும் கூட்டணி வேட்பாளர் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடனே இந்த ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி விவசாயி தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்கள் மலைவாழ் மக்கள் அந்த ஏழை மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் இப்ப இருக்கிற வீடு மாதிரி இல்லைங்க அற்புதமான வீடு கட்டி கொடுக்கப்படும் தரமான வீடு கிடைக்க கட்டி கொடுக்கப்படும் இந்தியாவிலேயே நம்முடைய ஏழை மக்களுக்கு கட்டி கொடுக்கின்ற வீடு தான் சிறந்த வீடு என்று மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் போற்றுகின்ற அளவுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் அதுபோல நம்முடைய பொன்மலைச் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது தை பொங்கல் அன்று எல்லா மக்களுக்கும் குடும்பத்தைக்கும் விலையெல்லாம் வேஷ்டி விலைகளாக சேலை கொடுத்தாங்க இந்த ஆட்சி வந்தவருக்கு முறையாக வழங்கலை அண்ணா தீவுக்கு ஆட்சி உடனே பொங்கல் பண்டிகைக்கு முன்னாலே தரமான வேஸ்ட் வழங்கப்படும் அதோட அண்ணா தீவுக்கு ஆட்சி அமைந்தவுடனே நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சேலை வழங்கப்படும் நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்